ஏதோ ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்காக இந்த மேகம் அழுகுது போல இருக்கிறது. நான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடன் நெருக்கமான தொடர்பு உள்ள ஒரு தோழன். இந்த சமுதாயத்தில் எண்ணற்ற ஆம்ஸ்ட்ராங்கள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். என்னை யார் ஒடுக்கியவன்? ஒடுக்கப்பட்டவன் என்று சொல்றீங்க, என்னை யாரா ஒடுக்குனா? தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்கிறீர்கள், என்னை யார் தாழ்த்தினான்? அவர் செய்த மிகப்பெரிய புரட்சி அண்ணன் திருமா அவர்களே சொல்லியிருக்கிறார். அவர் சாவல சார சாரையா வராயா, என்ன மாதிரி ட்ரெஸ்ஸிங் கோடு, என்ன மாதிரி மிடுக்கான நட, என்ன மாதிரி கூட்டம், எந்த தலைவனுக்கும் அப்படி ஒரு கூட்டத்தை கிடையாது. சென்னையே ஸ்தம்பிச்சு போச்சு. நான் சொல்ல தேவையில்லை, காவல்துறை உளவுத்துறை எல்லாம் சொல்றேன். இந்த ரிப்போர்ட்டை ஒழுங்கா சொல்லுவாங்க. ஆம்ஸ்ட்ராங் கல்வி வள்ளலாமே, ஆம்ஸ்ட்ராங் கொடை வள்ளலாமே, ஆம்ஸ்ட்ராங் இல்லாதவனுக்கு கொடுத்து உதவுவார். ஜெய்பீம்.
அதில் இருக்க பேர் படிச்சா வேறு கூட்டம் ஒன்று இருக்கான்.
பேரலூர் கிராமத்தில்
இருக்காங்க.
இன்று
எங்கிறாங்க?
இரண்டு இரங்கல் செய்தி,
லிஸ்ட்டில் பேர் இருக்கிறாங்களா?
ஒரு பிறப்பு செய்தி, ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம், இரண்டு நினைவஞ்சல் செய்தி. ஒரு தலைவன் பிறந்து நூத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக முடிந்த பின்பும் வீரலூர் கிராமத்தில் பெருந்தலைவர் காமராஜுக்கு பிறந்த நாள் விழா எடுக்கிறார்கள். சக தோழன் பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியும், மரியாதைக்குரிய தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் திருமா அவர்களுடைய தந்தையாருடைய நினைவேந்தலும் நிகழ்ச்சியிலே ஒருங்கிணைத்த தோழர்களே, நண்பர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பை வகுத்திருக்கிற நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த இளைஞர்களே, என்னோடு வருகை தந்த மரியாதைக்குரிய தம்பி சதீஷ்குமார் அவர்களே, எனது அருமை சகோதரன் வேலூர் பாஸ்கர் அவர்களே, மாவட்ட மைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அக்கா வளர்மதி அவர்களே, அவரோடு அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையுடைய தலைவர் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய ராஜகோபாலன் அவர்களே, ஆற்றல் மிகு வழக்கறிஞர் தம்பி நாகராஜ் அவர்களே, இன்னும் பேர் சரியா தெரியல, எல்லாரும் மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பேர் யார் பேர்னா விடுபட்டிருந்தால். அருமை சகோதரர்களே, அருமையான நிகழ்வு. காலையிலே நண்பர் சங்கத்தின் சார்பாக கடலாடி கிராமத்தில் பிறந்த நாள் விழாவை முடித்தோம். பேரணியை முடித்து மாலையிலே எனது அருமை சகோதரன் ஜெயமூர்த்தி அவர்கள் ஒரு அழைப்பிதை அழைக்கிறார். அண்ணா, நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவு நாள் பொதுக்கூட்டத்துக்கு வரணும். மிக விரைவாக நாங்கள் முடிவு செய்து மாவட்ட செயலாளருடைய ஆணையின்படி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு சொன்னார். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த மழை பெய்யும் பொழுது ஏதோ ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்காக இந்த மேகம் அழுகுது போல இருக்கிறது. நான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடன் நெருக்கமான தொடர்பு உள்ள ஒரு தோழன். ஆம்ஸ்ட்ராங் என்ற அந்த மனிதன் எப்படி சாக்கப்பட்டார் என்று கேள்விப்பட்டவுடன், அவர் இறப்பு செய்தியை கேள்விப்பட்டவுடன் நாங்கள் எல்லாம் சென்னை போகிறோம். சென்னை போகும் பொழுது அவர் எப்படி வெட்டப்பட்டார் என்ற அந்த இடத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அவர் உடல் எங்கே அடக்கம் செய்யப்பட்டது என்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். அவர் பெரிய வீரன். எப்படி அவரை இந்த மண், இந்த துரோகத்தின் பெயரால் எப்படி அவர் இறந்து போனார் என்ற செய்தி கேட்டால் மிக வருத்தமாக இருக்கிறது நண்பர்களே. முதலிலே நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். முதலிலே வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாற்றை நாம் எல்லாம் படித்திருக்கிறோம். வீரத்துக்கு குழந்தைங்க பதில் சொல்லணும்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் வீரத்துல சிறந்தவன் சொல்லுவாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனை துரோகத்தால் எப்படி வெள்ளைக்காரர் துரையிடம் மாட்டி கொடுத்தார்களோ அதுபோன்று அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை துரோகத்தால், வஞ்சத்தால் அவரை பலி கொடுத்திருக்கிறோம். இந்த சமுதாயத்தில் எண்ணற்ற ஆம்ஸ்ட்ராங்கள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். ஆரம்பத்திலே பூவையார் அவர்கள் இந்த மக்களுக்காக மிக நெடிய நீண்டிய போராட்டத்தை அவர் கையில் எடுத்தார். எப்படிப்பட்ட போராட்டம் என்று கேட்டால், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் அடிக்க அடிவாங்கப்படுகிறார்களோ, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் தாக்கப்படுகிறார்களோ, அவர்களை எந்த ஆயுதத்தால் தாக்கினாரோ அந்த ஆயுதத்தால் தாக்கினார். என்னை யார் ஒடுக்கியவன்? ஒடுக்கப்பட்டவன் என்று சொல்றீங்க, என்னை யாரா ஒடுக்குனா? தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்கிறீர்கள், என்னை யார் தாழ்த்தினான்? இதற்கு வரலாறு என்ன சொல்கிறது? எவன் ஒடுக்கியவன், எவன் தாழ்த்தியவன்? நான் என்னை அடித்தால் நான் தடுக்கின்றேன். தடுக்கவனை ரவுடி என்று சொன்னால் உன் பாஷையில சொல்லிட்டு போறான். அவனுடைய சிஷியன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் காவல்துறையால் கூட தீர்க்க முடியாத பல பல கேஸ்களை தீர்த்து வைத்துள்ளார். அவரை கட்ட பஞ்சாயத்து என்று சொன்னால் சொல்லிவிட்டு போர்கள். காவல்துறையாலே பல வழக்குகளை முடிக்க முடியவில்லை. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை போய் தட்டுகிறார்கள். அண்ணா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன். அவரிடம் யாசகம் கேட்காத அரசியல்வாதிகளே இல்லை தோழர்களே. அனைத்து அரசியல்வாதிக்கும் உதவி செய்திருக்கிறார். அவர் செய்த மிகப்பெரிய புரட்சி அண்ணன் திருமா அவர்களே சொல்லியிருக்கிறார். பல ஆயிரம் பேரை படிக்க வைத்திருக்கிறார் தோழர்களே. காமராஜர் மட்டும் படிக்கவில்லை, படிக்க வைக்கவில்லை. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள் பல ஆயிரம் பேரை படிக்க வைத்துள்ளார். ஏன் படிக்க வைத்தார்? ஒருவன் படித்தால் தான் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அநியாயத்தை, அக்கிரமை கேள்வி கேட்க முடியும். ஏதோ என் சகோதரன் சாராயத்தாலும் போதையாலும் மயங்கி கிடக்கிறான், அவனால் கேள்வி கேட்க முடியவில்லை. அவன் உடல் உழைப்புக்காகவே பிறந்தவன், உடலை உழைக்கிறான், சாயங்காலமான சரக்கு அடிக்கிறான். நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல. இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை, இவ்வளவு பெரிய ஜன சங்கமத்தை எப்படி ஒருவன் வழிநடத்த முடியும்? அப்படி வழிநடத்துவ பல தலைவர்களிலே ஆம்ஸ்ட்ராங் அண்ணனும் ஒருவர். அவர் பல பேரை படிக்க வைத்தார். ஏன் படிக்க வைத்தார்? இவன் படித்தால் தான் அநியாயத்தின் பக்கம் நிற்பான், கேள்வியை கேட்பான், ஏன் என்று கேட்பான். ஏன்டா என்னை வந்து அடிக்க வர, என்னை ஏன் கட்டி போடுகிறாய், என்னை ஏன் தாழ்ந்தவன் என்று சொல்கிறாய், வரலாறு தெரியுமா உனக்கு? நானும் ஆண்டவன் தாண்டா ஒரு காலத்துல, சதியால் நான் வீழ்த்தப்பட்டேன் என்று கேள்வி கேட்பான். என்னை போன்ற ஆயிரம் ஆயிரம் வழக்கறிஞர்கள், தொழிலாளர்கள், மருத்துவர்கள் அவர் சாவல சார சாரையா வராயா, என்ன மாதிரி ட்ரெஸ்ஸிங் கோடு, என்ன மாதிரி மிடுக்கான நட, என்ன மாதிரி கூட்டம், எந்த தலைவனுக்கும் அப்படி ஒரு கூட்டத்தை கிடையாது. சென்னையே ஸ்தம்பிச்சு போச்சு. நான் சொல்ல தேவையில்லை, காவல்துறை உளவுத்துறை எல்லாம் சொல்றேன். இந்த ரிப்போர்ட்டை ஒழுங்கா சொல்லுவாங்க. காவல்துறையும் உளவுத்துறையும் அந்த செய்தியை பக்கம் பக்கமாக எழுதுகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் கல்வி வள்ளலாமே, ஆம்ஸ்ட்ராங் கொடை வள்ளலாமே, ஆம்ஸ்ட்ராங் இல்லாதவனுக்கு கொடுத்து உதவுவாருமே, அப்படியெல்லாம் எழுதுறான். ஆனால் அவரை வீழ்த்தும் பொழுது திட்டமிட்டு வீழ்த்தப்பட்டு இருக்கிறார் தோழர்களே, திட்டமிட்டு அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார் நண்பர்களே. ஆனால் கடைசியாக யாரோ ஒரு கையாலாவாத ஒரு சின்ன பிளேடு பையனை இவன் தான் கொலபனான்னு இந்த சமுதாயத்துக்கு அடையாளம் காட்டுகிறார் நண்பர்களே. ஆகையால் தான் சொல்கிறேன், கிராமத்திலே எண்ணற்ற பிரச்சனைகளை சந்திக்கின்ற என் அக்கா போன்ற, என் சகோதரன் போன்ற போராளிகளுக்கு என்ன காவல்துறையும் என்ன பாதுகாப்பும் இருக்கிறது நண்பர்களே? அவ்வளவு பெரிய தலைவன் சாதாரணமா வெட்டி வீழ்த்தி போயிட்டே இருந்தான். அவன் வெட்டினவனுக்கே தெரியாது இவ்வளவு பெரிய கூட்டம் வரும், இவ்வளவு பெரிய இரங்கல் நடக்கும். அவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி தான். ஆனா இரங்கல் கூட்டம் நடத்துறது யாரு? என் சகோதரன் விடுதலை சிறுத்தைகள். நாங்கள் ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்வது போல, நாங்கள் கட்சியால் வேறுபட்டிருப்போம், கொள்கையால் ஒன்றுபட்டிருப்போம். அம்பேத்கரின் வாரிசுகளடா, அம்பேத்கரின் வாரிசுகள். எங்களுக்கு அதுதான் சொல்லிட்டு போயிருக்காரு. எந்த மூலையில் அநியாயம் நடக்கிறதோ அங்கே நீங்கள் வாதத்தால் வெல்லுங்கள், ஆயுதத்தை எடுத்தானா முடிந்தால் தடுங்கள். அடிச்சவனை பத்தி கேட்கவே மாட்டேங்கிறீங்க, அடி வாங்கின என்னை பத்தி தடுத்தவனை பத்தி ரவுடின்னு சொல்றீங்களே, என்னடா அர்த்தம்? இந்த தேசம் எப்பொழுதும், இந்த தேசம் எங்களுக்கான வரலாறை யாரும் எழுத வரவே மாட்டீங்களா? நாங்கள் இப்படியே தான் வாழ வேண்டுமா? இந்த வீரலூர் மண்ணிலிருந்து கேட்கின்ற நண்பர்களே, இதோ ஒரு பெரிய சேரி, இதோ ஒரு பெரிய சேரி, பக்கத்திலே என் சகோதரர்கள் இருக்கிறார்கள், மேட்டுக்குடியை சேர்ந்த சகோதரர்கள். ஏன் இந்த கூட்டத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் வந்து உட்காரக்கூடாதா? உட்காரக்கூடாதா? உங்களுக்கு யார் பாதுகாப்பு நண்பர்களே? அண்ணா திமுக பாதுகாப்பா இருக்கும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? திமுக பாதுகாப்பா இருக்கும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? அதெல்லாம் நம்ம ஓட்ட வாங்க தான் வரும். உரிமைக்காக, பாதிக்கப்பட்டவனுக்காக எப்படி ஆம்ஸ்ட்ராங் தன் உயிரை உள்ளவரை இழந்தாரோ அதுபோல லட்சோபி லட்சம் லட்சோபி லட்சம் மக்களுக்கு பாதுகாப்பாக எப்பொழுதும் நாங்கள் இருப்போம் நண்பர்களே. அதனால்தான் இன்று இந்த நாள் காமராஜருடைய பிறந்த நாள். நாங்கள் பிறப்பும் இறப்பும் ஒன்றுதான் நினைப்போம். காமராஜருடைய பிறந்த நாளும் நம்ம கொண்டாடுவோம், ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவு நாளும் நாங்கள் அனுசரிப்போம். அண்ணன் திருமா அவர்களுடைய தந்தையாரும் என் தந்தையார் போல நாங்கள் அனுசரிப்போம் நண்பர்களே. ஆகையால் நண்பர்களே, தோழர்களே, சகோதரர்களே, உங்களிடத்திலே அண்ணா கள்ளக்குறிச்சி விஷயம் இருக்கு இரு. ஆகையால் நண்பர்களே, சகோதரர்களே, தோழர்களே, மற்ற சமுதாயத்துடன் நாம் எப்பொழுதும் நாம் மற்ற சமுதாயத்துடன் சகோதரத்துடன் பழக நாங்கள் தயாராக உள்ளோம். யாரும் எங்களுக்கு எதிரி அல்ல, எங்களை சகோதரத்தோடு நடத்த நீங்கள் முன்வாருங்கள் நண்பர்களே. நாங்களும் தாய்ப்பாசத்தோடு உங்களிடம் பழக தயாராக உள்ளோம் என்று கூறி நண்பர் சங்கத்தின் சார்பாக பிறந்த நாள் செய்தியும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் தந்தை திருமா அவர்களுடைய தந்தைக்கும் இரங்கல் செய்தியும் இரங்கல் உரையும் நிகழ்த்தி நண்பர் சங்கத்தின் சார்பாக இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.